இந்த ஸ்டேஜ் மாடலாம் நல்லா பாருங்கள். ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டுங்க. அதே மாதிரி தாங்க இந்த கிளைண்ட் ஆன்லைன்லேருந்து ஃபோட்டோ எடுத்து இந்த ஃபோட்டோவில் உள்ள மாதிரியே அவுட்புட் எனக்கு வேணும்னு சொன்னாங்க. நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி அவுட்புட்டு கொடுத்துருக்கோம். வீடியோ கடைசியில் ஃபோட்டோ அப்லோடு பண்ணியிருக்கேன், பாருங்கள். நம்ம கிளைண்ட்டுங்க நிறையா டைம் ஃபோன் பண்ணி சைடில் இருக்க அந்த ரிங்கு வச்சு கிறிஸ்டல் தோன் தொங்க விட்டு பொக்கே வச்சு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி ஃப்ளவர் இந்த சைடு பாதி ஃப்ளவர் வந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சேம் அவுட்புட்டு அதே மாதிரி தான் சார் வரும் அப்படின்னு ஃப்ளவர் மட்டும் அவங்க சொன்ன கலர் போட்டாங்க. White, sky blue colour, pink colour, இது அவங்க சொன்ன கலர் நம்ம போட்டு அவுட்புட்டு கொடுத்துருக்கோம். கிளைண்ட்டு பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபைடுங்க, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. எதிர்பார்த்த மாதிரி வந்திருக்குப்பா அப்படின்னாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த மாடல் வேணுமாலும் எப்படி வேணுமாலும் பண்ணிக்கலாங்க. சின்ன ஸ்டேஜ் பெரிய ஸ்டேஜ்னு கணக்கு இல்லை. எந்த ஸ்டேஜ் கொடுத்தாலும் எவ்வளோ பெரிய வேலை கொடுத்தாலும் நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். நம்ம டீமை நம்பி வந்தவங்களுக்கு இது வரைக்கும் நம்ம பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம Karur Events Planner பேஜை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு ஒர்க் இருந்தால் கொடுங்க, கொடுக்காம விட்றாதீங்க. இந்த மாடல் தாங்க. Thank you, bye.